Welcome to Ramnad Recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் kondakadalai kulambu தான் செய்ய போகிறோம். இது வந்து பேசிக்காக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய டிஃபன் ஐட்டம், அப்புறம் சாதம், இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த kondakadalai kulambu எப்படி செய்கிறதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு முக்கால் கப் கொண்டக்கடலையை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கொண்டக்கடலைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கையும் தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வர வர வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ரிலீஸ் ஆயிடுச்சு. கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் கால் கப் தேங்காய், அரை தேக்கரண்டி சோம்பு, அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, இது கூடவே நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலையில் ரெண்டு மேஜைக்கரண்டி எடுத்துட்டு அதையும் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு மேஜைக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே அரை தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி சோம்பு, இது ரெண்டையும் பொரிய விட்டு எடுத்துக்கணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு தேக்கரண்டி பூண்டு, ஒரு தேக்கரண்டி இஞ்சி சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நார்மல் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டு எடுத்துக்கணும். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி மிளகாய்த்தூள், ரெண்டு கரண்டி குழம்பு மசாலா, முக்கால் தேக்கரண்டி கரம் மசாலா சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும்.
இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். கூடவே வேக வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு தடவை கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதை கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து அதோட மசாலா வாடையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கொண்டக்கடலை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து ரெடியாகி வந்துருச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், பரோட்டா, சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ராம்நாட் ரெசிபீஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.